ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வந்து வரக்கூடியது தான் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதியில் நாம் என்ன வழிபாடு செய்யலாம், எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட நான் பேச போகிறேன். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ வாங்க நாம் ஆன்மீகத்துக்குள்ள செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, கஷ்டங்களை வந்து தீர்க்கக்கூடிய அம்மனாக இருப்பவர் தான் வராகி அம்மன். வராகி அம்மனுக்கு திதியாக வந்து தான் பஞ்சமி திதி இருக்கிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதியானது பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி மாசி மாதத்தின் 5ஆம் நாளில் வருகிறது. அன்றைய தினத்தில் வந்து நம்மளுடைய மனக்குறையை வந்து நீக்கவும் பணக்குறையை வந்து நீக்குவதற்கும் வராகி அம்மனை வந்து எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது சப்த கண்களில் ஒருவராக திகழக்கூடியவர் வராகி அம்மன் என்றும், அவள் வந்து உக்கிர தெய்வமாக கருதப்படுகிறாள் என்றும், வராகி அம்மனை வந்து முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் என்றும் அனைவருக்குமே தெரியும். அதனால் தான் பலரும் வந்து பஞ்சமி திதியில வராகி அம்மனை வழிபாடு செய்கிறார்கள். அந்த வகையில் திங்கட்கிழமை அன்று மாசி மாதத்தின் தேய்பிறை பஞ்சமி திதி வருகிறது. அன்றைய தினத்தில் நாம் நம்மளுடைய வீட்டில் வராகி அம்மனுக்கு எந்த முறையில் எந்த மாலையை வந்து சாற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டில் வராகி அம்மனின் படம் இருந்தாலும் சரி, சிலை இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை படமும் சிலையும் வைக்கிற பழக்கம் இல்லை, தீபம் ஏற்றி வைத்து தான் வழிபாடு செய்கிறோம்னு சொன்னால் அந்த தீபத்திற்கு இந்த மாலையை வந்து சாற்றி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாலையை சாற்றுவதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான் வசம்பு. இது வந்து அனைத்து நாட்டு மருந்து கடைகள்லையும் வந்து கிடைக்கும். இதன் பெயரை வந்து கூறக்கூடாது என்றும் பெயர் சொல்லாதது என்று தான் கூற வேண்டும். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அப்படித்தான் கூறியிருக்கிறார்கள். இதற்கு அதிக அளவில் பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி என்பது இருக்கிறது. இதை வந்து எந்தவித பேரமும் வந்து பேசாமல் நாட்டு மருந்து கடையில் இருந்து வாங்கி வாருங்கள். பெரிய பெரிய துண்டுகளாகத்தான் இது கிடைக்கும். தண்ணீரில் வந்து ஊற வைத்து சிறு சிறு துண்டுகளாக வந்து 7, 9, 21 என்ற எண்ணிக்கையில் வந்து நறுக்கி கொள்ளுங்கள். ஊற வைத்தால் தான் இதை வந்து நறுக்க முடியும் என்பதும் வந்து குறிப்பிடத்தக்கது. பிறகு வந்து இந்த பேரை வந்து சொல்லாததற்கு வந்து சந்தனத்தையும் வந்து முழுவதுமாக வந்து தடவி அதற்கு நடுவே வந்து குங்குமத்தையும் வைத்து வந்து மஞ்சள் நிற நூலால் வந்து மாலையாக கட்டி கொள்ளுங்கள். எந்த நேரத்தில் நீங்கள் பஞ்சமி திதி என்ற வராகி அம்மனை வழிபாடு செய்கிறீர்களோ அந்த நேரத்தில் இந்த மாலையை வராகி அம்மனுக்கு சாற்றி நீங்கள் எப்பொழுதும் எப்படி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அப்படி நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். வராகி அம்மனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்களை வைத்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்யலாம். வழக்கம் இருந்தாலும் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றால் போல வந்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து கைப்புற தீப தூப ஆராதனை காட்டி கூட நீங்கள் வழிபாடை வந்து நிறைவு செய்து விடுங்கள். மூன்றாவது நாள் அதாவது புதன்கிழமை அன்று இந்த மாலையை எடுத்து இந்த பெயர் சொல்லாததை வந்து பொடி செய்து சாம்பிராணி தூபம் போடுவதற்காக வந்து சாம்பிராணி வைத்திருப்போம் அல்லவா, அதனுடன் வந்து சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். வீட்டில் எப்போதெல்லாம் வந்து சாம்பிராணி தூபம் காட்டுறீங்களோ அப்பொழுதெல்லாம் வந்து இந்த பெயர் சொல்லாததையும் சேர்த்து நாம் வந்து காட்டும் பொழுதுதான் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் வந்து முற்றிலுமாக வந்து நீங்கி வராகி அம்மனின் அருளும் வந்து பணவசியமும் உண்டாவதோடு நம்மளுடைய மனக்குறையும் வந்து பணக்குறையும் தீரும். பல மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த ஒரு பொருளை மட்டுமே நீங்கள் வராகி அம்மனுக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அதன் மூலம் வந்து யாரிடமும் சொல்ல முடியாத மனக்கவலைகள் கூட முற்றிலும் வந்து நீங்குவதோடு பணவரவும் அதிகரிக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.